அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நீதம் செலுத்தாதவர்களின் நிலை. ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்தவர்களில் பலர் தங்களது மனைவிமார்களிடத்தில் நீதமாக நடக்காமல் இருக்கின்றார்கள். ஒரு மனைவியின் பக்கம் மட்டுமே சாய்ந்துவிட்டு மற்ற மனைவிக்கும் அவள் மூலம் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் சரியாக கவனிக்காமல் ஒரு வஞ்சனையாக நடந்து கொள்கிறார்கள். மறுமையில் இந்த நீதமற்றவர்கள் தங்களது நிலையை வெளிச்சம் போடும் விதத்தில் ஒரு தோள் புஜம் சாய்ந்தவர்களாக நடந்து வருவார்கள். இவர்கள் பூமியில் இருக்கும் போது நல்ல தோற்றத்துடன் கம்பீரமாக நடை போட்டிருக்கலாம். ஆனால் மறுமை நாளில் மக்கள் மத்தியில் கேவலப்படும் விதத்தில் இவ்வாறு ஒரு பக்கம் சாய்ந்து சப்பானிகளாக வருவார்கள். இதை அறிந்த பிறகாவது இத்தகையவர்கள் தங்களை திருத்திக் கொள்வார்களா? எவருக்கு இரு மனைவிகள் இருந்து இருவரில் ஒருவரை விட மற்றொருவரின் பக்கம் சார்பாக ஒருதலை பட்சமாக செயல்படுகிறாரோ அவர் மறுமை நாளில் தமது இரு தோள் புஜங்களில் ஒன்று சாய்ந்தவராக வருவார் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் நசையி 3942. வட்டிக்காரர்களின் நிலை. வட்டி என்பது ஒரு தனி மனிதனுக்கு மட்டும் தீமை தரக்கூடியதல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தீங்கை தரும் பெரும் பாவமே வட்டியாகும். வட்டியினால் பல பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். பல குடும்பங்கள் நடுத்தெருவிற்கு வந்திருக்கின்றன. சமுதாயத்தில் ஏராளமான தீமைகள், பிரச்சனைகள் உருவெடுக்கின்றன. இப்படிப்பட்ட வட்டியினால் மற்றவர்கள் என்ன ஆனாலும் பரவாயில்லை, எனக்கு உலக ஆதாயமே முக்கியம் என்று சுயநலத்தோடு பொதுநலத்தை மறந்து பல மனிதர்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு மறுமையில் கிடைக்கும் இழிவு என்ன தெரியுமா? பூமியில் வாழ்ந்த முதல் மனிதரில் இருந்து கடைசி மனிதர் வரை எல்லோரும் நிற்கும் மாபெரும் சபையில் பைத்தியமாக உளறிக் கொண்டிருப்பார்கள், புலம்பிக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட கேவலம் வேண்டுமா என்பதை வட்டி வாங்குபவர்கள் யோசிக்க வேண்டும். வட்டி உண்போர் மறுமை நாளில் சைத்தான் தீண்டியவனை போல பைத்தியமாகவே எழுப்பப்படுவார்கள். வியாபாரம் வட்டியை போன்றதே என்று அவர்கள் கூறியதே இதற்கு காரணம். அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்து வட்டியை தடை செய்து விட்டான். தமது இறைவனிடமிருந்து அறிவுரை தமக்கு வந்த பின் விலகிக் கொள்பவருக்கு முன் சென்றது உரியது. அவரை பற்றிய முடிவு அல்லாஹ்விடம் உள்ளது.
மீண்டும் செய்வோர் நரகவாசிகள், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 2, வசனம் 275. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.